அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு போகிறான் சுக்ரன் உலகம் முழுவதுமே என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இனி எல்லாமே சுக்கரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது மிகவும் சாதகமாக நவ முதன்முதனாக ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்க கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே பல தடைகள் தாமதங்கள் தகர்த்தறியப்பட்டு பெரிய அளவுல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்ப ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறாருங்க சுக்ரன் உச்ச ராசியான குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் உச்சம் பெறுவதால் கால போரான் சுக்கரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லா விஷயங்களும் நிகழ்வுகளும் சுக்ரன் வழியில்தான் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வழியாக அமைவதற்கான வாய்ப்பு பல்வேறு விதங்கள்ல உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்ரன் ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் என்றால் மனித வாழ்வுல சுக்கர மகாதிசை நடைபெறும் போது செல்வ செழிப்பு அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் குரு கூட நேர்மையான வழியில் நிதானமாக படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆனால் திடீரென என செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக சுபகிரகமாக உள்ள சுக்கரன் கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது நிச்சயமாக அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக பார்க்கும் பொதுவாக சுக்கரன் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலனை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து இடங்களிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதிலும் குறிப்பாக ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார் சுக்கரன் என்றால் சுக்கரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து சென்றது போகிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார் ஆனால் அதே சமயம் சுக்ரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய இணைந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறார் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குவார் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மை மிகவும் அபரிவிதமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் சுக்ரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக அமரும் போது செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லற சுகம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை காதல் திருமணம் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக அவ கிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் ஒரு கிரகத்துடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவரிடம் உண்டு அதிலும் குறிப்பாக சுக்கரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரித்தால் நிச்சயமாக பண வரவு வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் இவைதான் சந்திரனுடன் இணையும் போது பணவரவு அதிகரிப்பது மட்டுமல்லாது அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும் சுக்ரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்ரன் நட்பு கிரகமாக சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு செவ்வாயுடன் இணையும் போது சுக்ர மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும் புதனோடு இணையும் போது புத சுக்கர யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல அலைச்சல்களை குறைத்து ஆரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றத்தை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் தங்களுடைய வழி தனி வழி சுக்கர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க உதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு நபர் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரின் கிராம பகுதியில் அதிகமாக விளையக்கூடிய கூடிய பொருளாக வெங்காயம் பார்க்கப்படுகிறது காரணமாக அந்த வட்டாரம் முழுவதுமே வெங்காயத்தின் விளைச்சல் அமோகமாக இருக்கிறது எனவே அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலையானது சரியான முறையில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை மிகவும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் நானே வணிகம் செய்ய போகிறேன் என்ற முடிவை எடுக்கிறார் இதன்படி சுற்று வட்டாரத்தில் விளைந்த வெங்காயங்கள் அனைத்தையும் சேகரித்து வெளிநாட்டிற்கு சென்று அவற்றை விற்கும் போது மிக பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் என்று ஒரு உறுதியான மனநிலையுடன் வணிகத்தை மேற்கொள்வதற்கான கப்பல் பயணம் மேற்கொள்கிறாருங்க கப்பலில் பல டன்கள் அளவு கொண்ட வெங்காயத்தை ஏற்றி கொண்டு அருகாமையில் உள்ள அண்டை நாடுக்கு சென்று அங்கு வணிகம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சென்று கொண்டிருந்த கப்பலானது திடீரென ஒரு பனிப்பாறையில் மோதி அங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் நுழைந்து விடுகிற தீவில் அந்த கப்பலானது மாட்டிக்கொள்கிறது இறங்கி செல்கிறார் இறங்கி சென்றால் அந்த தீவு முழுவதுமே போன்ற அங்க மலை காட்சி அளிக்கக்கூடிய ஒரு தீவாக பார்க்கப்படுகிறது இங்கு வணிகம் செய்யலாம் என்று முயற்சி செய்து அந்த நபர் அந்த நாட்டிற்குள் நுழைகிறார் அந்த தீவிற்குள் நுழைந்த அந்த நபர் இங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிப்பதை கேள்விப்படுகிறார் என்ன போட்டி என்றால் யார் மிகவும் துவையான உணவை அமைத்து தருகிறார்களோ அவர்களுக்கு மிகுந்த பரிசுகளையும் வழங்க போகிறேன் அவர்கள் கேட்கக்கூடிய பரிசை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் இதை பார்த்த அந்த வியாபாரி அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக நான் கொண்டு வந்திருந்த வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அங்கு போய் அந்த வெங்காயத்தை வைத்தும் சமையல் பொருட்களை வைத்தும் சுவையான உணவை செய்து கொடுக்கிறாருங்க இந்த தீவில் அதுவரை சுவையான உணவை யாரும் சமைத்திருக்க மாட்டார்கள் ஏனென்றால் கடலின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தீவில் வெங்காயம் விளைவதற்கான சாத்தியமே இல்லை எனவே அந்த நபர் சமைத்த அந்த உணவை அரசருக்கு பரிமாறுகிறார் பலர் பரிமாறினாலும் இவர் வெங்காயத்தை வைத்து செய்த உணவானது மிகவும் அருமையாக உள்ளது என்று அரசர் அறிவிக்கிறார் மற்றவர்களை விட இவரின் உணவு தொலை உள்ளது இவர்தான் வெற்றியாளர் என்று பல பேர் கலந்து கொண்ட அந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அரசன் அரசன் மட்டுமல்லாது இவ்வளவு சுவையான உணவை என்னுடைய வாழ்நாளில் நான் இதுவரை ருசித்ததே இல்லை உனக்கு என்ன வேண்டும் என்று கேள்வி அப்படியே கொடுக்கிறேன் என்று சொல்ல என்னிடம் இந்த சுவை தரக்கூடிய உணவு பொருளானது உள்ளது அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு நிகரான எடை உள்ள உங்கள் நாட்டில் விலை உயர்ந்த பொருள் நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை எனக்கு சமமான எடையில் பரிசா தாருங்கள் என்று கேட்க அரசர் சரி என்று சொல்லி பல்லாயிரம் எடை உள்ள வெங்காயத்திற்கு நிகராக அந்த தங்க அந்த தீவில் உள்ள தங்கத்தை எடை போட்டு பல டன்கள் எடை அந்த தங்கத்தை அரசன் இதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் தங்கத்தை மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பு நிறைந்த உச்சத்தை தொட்ட செல்வந்தராக மாறுகிறார் இதுதான் சுக்கரனின் வழி என்று சொல்லப்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த எப்படி இவ்வளவு செல்வம் வந்தது என்ற விஷயத்தை மற்றொரு நபர் கேள்விப்படுகிறார் உடனே இதே போன்று நாமும் தங்கத்தை பெற வேண்டும் என்று இந்த நபர் நம்மளுடைய பகுதியில் வெங்காயத்தை செல்வதை விட பூண்டை எடுத்து செல்லலாம் அதன் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கப்பலில் நிறைய பூண்டுகளை எடுத்து அதே தீவிற்கு செல்கிறார் சென்ற அந்த நபர் அரசருக்கு நான் ஒரு சிறப்பு விருந்து அளிக்கிறேன் என்று தாமாகவே சென்று பூண்டை வைத்து சமைத்து விருந்து ஒன்று அழைக்கிறாருங்க அந்த விருந்தை உண்ட அரசன் இந்த உணவு மிகவும் அருமையாக உள்ளது உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேள் என்று அரசன் சொல்ல அந்த நபர் தங்களுடைய நாட்டில் விலை உயர்ந்த பொருள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை என்னுடைய இந்த பூண்டின் எடைக்கு நிகராக கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான் உடனடியாக அந்த அரசன் இந்த பூண்டிற்கு நிகராக அவர் விரும்பக்கூடிய வெங்காயத்தை எடை போட்டு கொடுக்கிறாருங்க என்றால் நீங்கள் விலை பற்ற நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை வேண்டும் என்று அந்த நபர் கேட்கும் போது இந்த அரசனுடைய விருப்பமாக இருப்பது அந்த வெங்காயமாக தான் இருக்கிறது எனவே பூண்டிற்கு நிகரான எடையுள்ள வெங்காயத்தை அந்த நபரிடம் கொடுத்து அனுப்புகிறாருங்க இதனால் பூண்டு எடுத்து சென்ற அந்த நபர் மனமுடைந்து துவைந்து போகிறார் இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் சில நேரங்கள்ல நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அதை தவறவிட்டு விடுகிறோம் ஏனென்றால் இந்த தீவில் நிச்சயமாக தங்க மலை குவிந்து உள்ளது அதற்கு இரண்டாவதாக எடுத்து சென்ற நபர் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் இந்த உணவு பொருட்களுக்கு பதிலாக தங்கத்தை தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் மாறியிருக்க முடியும் ஆனால் அரசன் விரும்பக்கூடிய பொருள் என்று சொன்னதால் இங்கு தங்கத்தை விட அரசனுக்கு வெங்காயம் விலை உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது இதன் காரணமாக தான் இனி சுக்கர என்று சொல்லக்கூடிய வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே முதல் நபர் எப்படி பரிசை சாமர்த்தியமாக பெற்றாரோ அதே போன்று செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கர வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்ரன் உச்சம் பெற்றிருக்கிறார் இதை சரியாக உணர்ந்து கொண்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகை செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கரனுடைய அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களை வரைக்கும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் குடும்பஸ்தானம் ஆகிய ரெண்டில் உச்சம் பெற்றிருக்கிறார் சுக்கரன் கும்பராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாரு சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் தனஸ்தானமாகிய ரெண்டில் உச்சம் பெற்றிருப்பது கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த ஒரு அமைப்பு மிகவும் அபரிமிதமாக உருவாக ஆரம்பித்து உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் அது மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து அஷ்டமஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறார் சப்தம பார்வையால் அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த வேலையில் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க ஏனென்றால் குரு மூன்றாம் இடத்திலும் சனி ஜென்ம ராசியிலும் செவ்வாய் ஜென்ம ராசியிலும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகள் அமர்ந்திருக்கும் போது அவர்களுடைய இணைந்து இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சுக்கரன் உச்சம் பெறுவதால் தனஸ்தான பாதிப்புகள் தோஷங்கள் விலகி கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கப் போகிறது தனது சுப பார்வையை உத்தம பார்வையை எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் செலுத்துகிறார் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய மோற்றக்காரகரான கேதுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளையும் விலக்கி நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறார் இது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே குடும்ப வருமானம் உயரும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் அனைத்து விதமான பணிகளை சிறப்பாக கையாளக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்க போகிறது சுற்றுலாக்கள் சென்று வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது பண வரவு அதிகரிக்கும் தடைபட்ட பல காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு குடும்பத்தில் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சுப கல்வகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு சுப காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகி நல்ல மன மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான யோகம் உண்டு நற்காரியங்கள் சுப காரியங்களை மிக விறுவிறுப்பாக செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் சிறப்பாக கிடைக்கிறது கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும் வீட்டிற்கு தேவையான வசதியை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டுங்க ஆடம்பர விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டிற்கு தேவையான சௌகரியங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தனஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த தருணத்தில் தனித்து முறையில் தொழிலில் ஈடுபட்டாலும் சரி கூட்டு முயற்சியாக இடப்பட்டாலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக லாபத்தை தக்க கொள்வதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் காரிய வெற்றி தொழில்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வாய்ப்பு முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள்ல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் நிறைந்த லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரப்போகிறார் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் உங்களது திறமை முழுவதும் வெளிக்கொணரப்படும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் இதை அனுபவிக்கக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது பல்வேறு வகையில டைபட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில் மாற்றுவதற்கான யோகம் உண்டு கலைத்துறையில் பிரம்மாண்டத்தின் உச்சத்தையே தட்டுவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு புத சுக்கர யோகம் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் சிறப்பாக உள்ளதால் கல்வியில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உண்டு புதிய நிலங்கள் பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் ஏழரை சனி நடுப்பகுதியில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கரன் உருவாக்கி கொடுக்கிறார் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பெண்மணிகள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கன சிறப்பாகவும் குடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் நாளை சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் இனி எல்லாமே சுக்கரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் உங்களை தேடி வரும் கும்பராசிக்காரர்களுக்கு